வணக்கம். இன்னைக்கு நாம ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியோட அன்பின் மெய்மை பத்தின ஒரு முக்கியமான சொற்பொழிப்பை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அன்புனா என்ன? அது ஒரு பொருளா இல்ல ஒரு உணர்ச்சியா? கிருஷ்ணமூர்த்தி இதை எப்படி பார்க்கறாருன்னு பார்க்கலாம். அவர் ஆரம்பத்திலேயே ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க. அன்புங்கிறது ஒரு கொடுக்கல் வாங்கலா, ஒரு வியாபாரம் மாதிரியா? வாழ்க்கை இவ்ளோ விஷயங்களை நமக்கு கொடுக்கும்போது நாம ஏன் வெறும் கையோட, அவர் சொல்ற மாதிரி ஒரு வெற்று இதயத்தோட அதை பார்க்கறோம்? வாழ்க்கை ஒரு பெரிய கிணறு மாதிரி ததும்பி வழியுது, ஆனா நாம சின்ன குப்பிய வச்சு தண்ணி எடுக்க போறோம்னு சொல்றார். இது இது யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் அன்ப வந்து ஒரு செயல் இல்ல கொடுக்கல் வாங்கல்னு பார்க்காம அத ஒரு மெய்மை நிலையா சொல்றார்.
மெய்மை நிலை.
ஆமா, அதாவது அது வெறும் உணர்ச்சி இல்ல, ஒரு நடத்தையும் இல்ல, அது ஒரு இருப்பு நிலை, ஒரு அடிப்படை உண்மை. அந்த நிலைக்கு போயிட்டா மனுஷங்களோட பல பிரச்சனைகள் காணாம போயிடும்னு அவர் நினைக்கிறாரு. அப்புறம் பாருங்க, வலிமைங்கிறது பிடிவாதத்துல இல்ல, நெகிழ்வுத்தன்மையில தான் இருக்குன்னு சொல்றாரு. புயல்ல விழாம நிக்கிற நாணல் மாதிரி வளைஞ்சு கொடுக்கணும்னு, வாழ்க்கையோட கத்தி முனையில நடக்கிறதுக்கு ரொம்ப கவனமும் இணக்கமும் வேணும்னு சொல்றாரு.
ஓஹோ, அப்ப நாம பொதுவா அன்பை நினைக்கிறதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. நாம வந்து அன்பை நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி சில நிபந்தனைகளோட ஒரு சந்தைப்பொருளாக்கிட்டோமோ?
ஆமா, அதுதான் அவரு வருத்தப்படுற விஷயம்.
ஆனா அவர் சொல்ற உண்மையான அன்பு அது அணைக்க முடியாத நெருப்பு மாதிரி, கடல் மாதிரி எல்லையே இல்லாம இருக்குன்னு சொல்றாரு. இந்த நிபந்தனை இல்லாத தன்மை அதுதான் நடைமுறையில கஷ்டமா இருக்குமோ?
அந்த உவமைகள் எல்லாம் ரொம்ப முக்கியம். குறிப்பா இந்த ஜீவநதி உவமை. அன்ப வந்து கரைபுரண்டு ஓடுற ஒரு ஜீவநதிக்கு ஒப்பிடுறாரு.
ம், நதியா?
ஆமா, அந்த நதி பாருங்க, போற வழியில இருக்கிற எல்லா ஊரையும் கிராமத்தையும் செழிக்க வைக்குது. மனுஷங்க அசுத்தத்தை கலந்தாலும் கூட அந்த நதி தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிட்டு திரும்ப ஓடுது.
சரிதான்.
அதே மாதிரி தான் உண்மையான அன்பும் எந்த நிபந்தனையாலையும் குறையாலையும் பாதிக்கப்படாது. நல்லது கெட்டது, அழகு அசிங்கம் எல்லாத்தையும் உள்ள வாங்கி கரைச்சு அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அதை எதுனாலையும் கெடுக்க முடியாதுன்னு சொல்றார்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ நாம தேர்ந்தெடுத்து அன்பு செய்யறதுங்கிறதே இங்க இல்ல. இவ்ளோ அழகான பூமி, இவ்ளோ வாழ்க்கை வளம், இதெல்லாம் இருக்கும்போது நாம ஏன் இவ்ளோ வலியில வேதனையில சிக்கி தவிக்கிறோம்? அதிலிருந்து வெளியே வர வழி இருந்தாலும் ஏன் முயற்சி கூட பண்றது இல்லைன்னு கிருஷ்ணமூர்த்தி கேட்கிற கேள்வி அது ரொம்ப யோசிக்க வைக்குது. ஒரு பக்கம் எல்லையில்லாத அன்பு, இன்னொரு பக்கம் மனுஷனுடைய துயரம். இந்த முரண்பாடு.
ஆமா, அதுதான் அவர் நம்மள சிந்திக்க வைக்கிற இடம். அன்புங்கிறது நிபந்தனையே இல்லாத எல்லாத்தையும் ஏத்துக்கிற ஒரு மெய்மை நிலைனா, நாம ஏன் அத முழுசா அனுபவிக்க மாட்டேங்கிறோம்? ஒருவேளை ஒருவேளை கிருஷ்ணமூர்த்தி சொல்ற அந்த வெற்று இதயம், அந்த கிணத்துல தண்ணி எடுக்க நாம கொண்டு போற சின்ன குப்பி, அதாவது நம்மளோட குறுகிய பார்வை, எதிர்பார்ப்பு, நிபந்தனைகள், இதெல்லாம் தான் அந்த பெரிய அன்ப அனுபவிக்க விடாம தடுக்குதோ?
ம். ஓஹோ, நம்மளோட வரையறைகள் தான் அந்த நதியோட ஓட்டத்தை தடுக்குதா?
அப்படி யோசிக்க வைக்குது இல்லையா?
ஆக மொத்தத்துல கிருஷ்ணமூர்த்தியோட பார்வையில அன்புங்கிறது ஒரு வியாபாரம் இல்ல, நாம மாத்திக்கிற பொருள் இல்ல. அது வந்து நிபந்தனைக்கு அப்பாற்பட்ட எல்லாத்தையும் உள்ளடக்குன வற்றாத தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிற ஒரு சக்தி, ஒரு மெய்மை நிலை. இதுதான் நம்ம இதுல இருந்து புரிஞ்சிக்க வேண்டிய முக்கிய சாரம்னு நினைக்கிறேன்.
ஆமா. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி அன்புங்கிறது அழுக்கானாலும் தன்னை சுத்தப்படுத்திக்கிற ஜீவ நதினா, அந்த நதியோட ஓட்டத்தை நம்ம கிட்ட தங்கு தடையின்றி உணர முடியாம உம் எது தடுக்குது? நம்ம நிபந்தனைகளா, பயங்களா, இல்ல அவர் சொன்ன அந்த வெற்று இதயம் தானா? இவ்ளோ அழகான பூமி, இவ்ளோ வளம் இருந்தும் நாம படுற கஷ்டங்களுக்கும் அன்போட இந்த எல்லையற்ற தன்மைக்கும் என்ன தொடர்பு இருக்கும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.